எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க மஞ்சரி நாராயணன். சொல்லுக சொல்லு பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலா சொல் என்பது வள்ளுவர் வாக்கு. அந்த குறளுக்கு ஏற்றாற் போல S R M thamizhperayam உங்களுடைய சிந்தனைகளை பயனுள்ள சொற்களாக மாற்றி தமிழ் பேச்சில் தருவதற்காக solthamizhasol எனும் மாபெரும் பேச்சு போட்டியை அறிவிச்சிருக்காங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளும் இந்த பேச்சு போட்டியில பங்கு பெறலாம். ஒன்பது மண்டலமா இந்த போட்டி நடைபெற போகுது. ஒவ்வொரு மண்டலத்தில் வெற்றி பெறுபவருக்கும் தலா ஒரு லட்சம் ரூபாயும், இறுதியாக நடைபெறக்கூடிய அந்த மாநில அளவிலான பேச்சு போட்டியில் வெற்றி பெறுபவருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் என மொத்தம் நாற்பது லட்சம் ரூபாய் பரிசு தொகை அறிவிச்சிருக்கு. பரிசு தொகையெல்லாம் விடுங்க, மாணவ மாணவிகளாகிய உங்களுடைய கருத்துக்களை சிந்தனைகளை இந்த தமிழ் உலகத்திற்கு தருவதற்கான மாபெரும் வாய்ப்பா நான் இதை பார்க்கிறேன். அப்புறம் என்னங்க, கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த போட்டியில் பங்கு பெற்று வெற்றி பெற வாழ்த்துக்கள்.